எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பண பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க, கடன் சுமையிலிருந்து வெளியே வர தை வியாழக்கிழமை இந்த எளிய பரிகாரம் வெண்கடுகில் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்போ பாரு பணப்பிரச்சனை. இந்த பணப்பிரச்சனையிலேருந்து நம்ம எப்போ தான் வெளியே வருவோம்? எவ்வளோ என்னமோ சொல்லுவாங்களாம், கழுதையாக உழைக்கிறேன், மாடாக உழைக்கிறேன், ஆனால் எனக்கு சம்பளம் வர வேண்டிய நேரத்தில் வரமாட்டேங்குது. ரெண்டாவது கடன் பிரச்சனையும் கழுத்தை நெரிக்குது. இதுக்கு என்ன பண்ணால் சுலபமான வழி இருக்குது. இந்த சுமையிலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு தை வியாழக்கிழமை, நாளைக்கு குரு குருக்குரிய நாள் இல்லைங்களா? குரு வியாழன்னு சொல்லுவாங்க. தை க தை மாதத்தில் வர வியாழக்கிழமை நம்மளுக்கு எப்பவுமே தெரியும், தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. நீங்கள் வெண்கடுகளை நீங்கள் இதை செய்ய போகிறீங்க. ரொம்ப சுலபமான முறை இது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் இருந்தால் தானே நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த தடங்களை விளக்கிறதுக்கு, அந்த தடங்கள் தான் நம்மளுக்கு பண பணம் வந்து நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கு இந்த மாதிரி ஆகுது. இல்லைன்னா வீண் செலவு விரைய செலவாக போகுது. கையில் சேமிப்பு என்பதே நம்ம கையில் இருக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயம், இந்த வெண்கடுகளை நம்ம இந்த செய்ய போகிறோம். இந்த வெண்கடுகுன்றது எப்பவுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது வெண்கடுகு. அதனால் நம்ம வீட்டில் இந்த வெண்கடுகை பூஜை அறையில் எப்பவுமே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் இது இருக்கட்டும். ரொம்ப விலை மலிவு தான். இது வந்து சுலபமான ஒரு அருமையான ஒரு வழிபாடும் கூட, அருமையான தாந்திரிகமும் கூட. அதுவும் வியாழக்கிழமை இரவில் இதை நீங்கள் எந்த மாதிரி என்ன செய்யணுன்ட்டு நான் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி கடன் இருந்துக்கிட்டே இருக்குதேம்மா, இந்த கடன்லேருந்து வெளியே வரணும், அது ஒரு விஷயம். ரெண்டாவது, நான் வந்து ஒருத்தவங்கிட்ட பணம் கொடுத்தேன், அந்த பணம் எனக்கு திரும்ப வரணும், அது ஒரு விஷயம். பண பிரச்சனையிலிருந்து எனக்கு மீளணும், அது ஒரு விஷயம். இந்த மாதிரி பணமே கையில் பணமே தங்க மாட்டுது. என்னதான் என் கை ராசியான கையா இல்லையா, நான் ராசியான ஆளா இல்லையா, எனக்கே இந்த மாதிரி நடக்குது, எனக்கு மட்டும் நானும் சம்பாதிக்கிறேன் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், அந்த காசு என் கையில் தங்கி ஒரு ரூபாய் சேமிப்பு என்பது இல்லாமல் போகுது அப்படின்றவங்க எல்லாருமே இதை நீங்கள் பின்பற்றலாம். இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இதுக்கு இன்னொரு பொருளும் வேணும். அதையும் நான் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிற வீடியோவில். இப்போது இந்த வெண்கடுகை நீங்கள் எடுத்துக்கோங்க. நாளைக்கு இரவு நீங்கள் சில பேர் இப்போ கேட்பீங்க, அசைவம் சாப்பிட்டுடுவோமேம்மா பரவாயில்லையா? அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா நாளைக்கு இரவு இந்த வீடியோவை பார்த்தா கூட உங்களுக்கு நீங்கள் இதை நீங்கள் செய்யலாம். அதனால் சொல்ல வரேன். இப்போது சில சில நேரம் சில பேர் குருவுக்காக அசைவம் சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த வெண்கடுகை எடுத்து கையில் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க.
உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நல்லா கையை மூ இருக்க மூடிக்கிட்டு மனசார சொல்லுங்கள். உங்கள் மனசு முழுவதும் அந்த வெண்கடுகு கிட்ட இருக்கணும். என் என் என்கிட்ட என்ன குறை இருக்குது, என்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, அது என்னை விட்டு விலக வேண்டும். எனக்கு அந்த பண வரவு எனக்கு நன்றாக இருக்க வேண்டும். எனக்கு யாராவது ஏதாவது செஞ்சிட்டாங்களான்னு வேற பயமாக இருக்குது, அதனால் எனக்கு இதுலேருந்து நான் வெளியே வரணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து நரசிம்மரை நினைக்கலாம், லக்ஷ்மி நரசிம்மரை நினச்சிக்கலாம், இல்லை வெறும் நரசிம்மரை நினச்சிக்கலாம். ஏன்னா எந்த ஒரு தடங்களையும் அடித்து விரட்டுபவர் அவர். நீங்கள் இதை செய்ய செய்ய நிஜமாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். நாளைக்கு அதுவும் குரு குரு வியாழன், தை வியாழன், எதை வேணாலும் நினச்சிக்கோங்க. நாளைக்கு மாலை இதை இரவு படுக்கிற நேரத்தில் பாயை போட்டுறோம். சில பேர் கட்டில் இருந்தால் கட்டிலில் படுத்துக்குவாங்க, இல்லை பாயில் பாயில் படுக்கிறவங்க பாயில் படுங்க. தரையில் கையில் வச்சுக்கணும் இந்த வெண்கடுகை. வச்சுக்கிட்டு உங்கள் தலையை நல்லா மூணு முறை தலையில் சுத்தல இந்த மாதிரி அகலில் வச்சுக்கின்னு வேற யாராவது உங்களை சுத்தினா கூட ரொம்ப நல்லது தான். நல்லா சுற்றி நீங்கள் படுக்கிற இடத்துல இந்த அகலை நம்ம இந்த வெண்கடுகு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஏன்னா தரையில் போட்டோம்னா இது இறஞ்சிரும். அதுக்காக அகல் விளக்கில் நீங்கள் வச்சுட்டு நல்லா சுற்றிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் நீங்கள் இந்த வச்சுட்டு படுத்துக்கோங்க. காலையில் எழுந்து வெள்ளிக்கிழமையாக இருக்கும், அப்போ எழுந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ அது மேலே வச்சு காட்டுறது வந்து கற்பூரம். இந்த கற்பூரத்தை அது மேலே வச்சு நீங்கள் வந்து இது நான் வெளியில் எரிக்க முடியாதுமா, யாராவது என்னான்னு கேட்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பாத்ரூமில் இந்த வத்தி குச்சி கீச்சு இந்த கற்பூரத்து மேலே வைங்க. பட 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 படன்னு வெடிக்கும். அந்த கற்பூரமும் அந்த வெண்கடுகும் வெடிக்கும். இல்லை மொட்டை மாடியில் செய்யலாம். ஆனால் இரவு நீங்கள் தூங்குற இடத்துல இந்த வெண்கடுகு இருக்கணும். அது மேலே கற்பூரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம தலையை சுற்றி கொண்டு போய் நம்ம அந்த பண பிரச்சனையிலேருந்து விடுபடணும், காசு தான் எனக்கு பிரச்சனை, கடன் தான் எனக்கு பிரச்சனைன்றவங்க ஒரு ஒரு வியாழக்கிழமையும் நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவீங்க பாருங்கள், ஆமாம்மா நான் இதை செஞ்ச உடனே எனக்கான பலன் கிடைச்சிதுமா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள். நாளைக்கு மறக்காமல் இதை செஞ்சு மறுநாள் காலையில் எழுந்து இதை கற்பூரத்தை வச்சே ஏற்றிடுங்க. நல்ல ரிசல்ட் தெரியும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். இது எரிஞ்சோடனே இது அதுக்கப்புறம் அந்த அந்த அகலை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் வீட்டு வாசலில் எரிக்கலான்னாலும் எரியுங்க, தவறு கிடையாது. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் எரிக்கலனாலும் எரிக்கலாம். அப்படி நம்ம ரோட்டில் போய் கூட எரிக்கலாம். யாருக்கும் தெரியாமல் செய்யணும்னு நினச்சா கூட இதை நீங்கள் செய்யலாம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.